இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாச சிந்தனை: இயேசுவின் உண்மையான சீடர்களாக. லூக்கா நற்செய்தி நூல் பிரிவு இருபத்தி ஒன்று, இறை சொற்றொடர்கள் பனிரெண்டு முதல் பத்தொன்பது முடிய. அன்பார்ந்தவர்களே, கிறிஸ்துவுக்காக கிறிஸ்துவின் விழுமியங்களை நாம் நமதாக்கி கொண்டு வாழ்கிற போது நிச்சயம் துன்பங்கள் வரத்தான் செய்யும். அதுதான் சீடத்துவ வாழ்க்கையின் இயல்பு. அவற்றை பார்த்து சோர்வடைவோ கவலை கொள்ளவோ தேவையில்லை. மாறாக கிறிஸ்துவுக்கு சான்று பகர்வோம் என்கிற எண்ணம் நமது மனக்கவலைகளை போக்குவதாக இருக்க வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. இயேசுக்கு சான்று பகர்வது நமக்கு கிடைத்தற்கரிய பேறு. அப்படிப்பட்ட பாக்கியம் நமக்கு கிடைக்கின்ற போது அவற்றை நினைத்து பயப்படாமல் வருந்தாமல் மகிழ்வோடு நாம் எதிர்கொள்ள அழைக்கப்படுகிறோம். இயேசுவின் பொருட்டு துன்பங்கள் வரும். அவற்றை சந்திப்பதற்கான ஞானமும் உள்ள உறுதியும் இறைவனால் தரப்படும். இவற்றை புரிந்து கொள்ள ஒரு சில உதாரணங்களை பார்க்கலாம். ஒன்று, புனித ஸ்தேவான். இயேசுவின் மீது உடும்புப்பிடியான நம்பிக்கை கொண்டிருந்தவர். அதன் பொருட்டு கடுமையான சோதனைகளையும் துன்பங்களையும் எதிர்ப்புகளையும் சந்திக்க வேண்டியிருந்தது. இருப்பினும் எதிரிகளால் எதிர்த்து பேச முடியாத ஞானத்தையும் வல்லமையும் இறைவன் அவருக்கு கொடுத்தார். இரண்டாவது, புனித பேதுருவும் ஏனைய சீடர்களும் இயேசு மீது கொண்ட உறுதியான நம்பிக்கையின் காரணமாக தலைமை சங்க தீர்ப்புக்கு ஆளானவர்கள் பேதுருவும் மற்ற சீடர்களும். ஆனால் இறைவன் அவர்களுக்கு வழங்கியிருந்த துணிவை கண்டு அவர்களால் ஆச்சரியப்படாமல் இருக்க முடியவில்லை. மூன்றாவது, புனித பவுல். இயேசு மீது கொண்ட நம்பிக்கையின் காரணமாக நற்செய்தி அறிவிக்க சென்றவிடமெல்லாம் எதிர்ப்பையும் துன்பங்களையும் சம்பாதித்து கொண்டவர் பவுல். சொந்த மக்களாலும் இடர்கள், புற இனத்தார்களாலும் இடர்கள். இருப்பினும் இறைவன் அவருக்கு தொடர்ந்து வல்லமையும் ஆற்றலையும் தந்து கொண்டே இருந்தார்.
இங்கு ஒரு ஆழமான உண்மை நமக்கு சுட்டிக்காட்டப்படுகிறது. இறைவன் மீது நாம் கொள்ளும் நம்பிக்கை ஒரு சொகுசான வாழ்க்கையையோ வசதியான வாழ்க்கையோ நமக்கு தரப்போவதில்லை. மாறாக நம் வாழ்க்கை பயணத்தை முட்கள் நிறைந்த காட்டில்தான் தொடர வேண்டியிருக்கும். இருப்பினும் இறைவன் தன் வழிநடத்தலையும் வல்லமையையும் ஆற்றலையும் அதோடு நிலையான மகிழ்வையும் நமக்கு தந்து கொண்டே இருப்பார். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். கிறிஸ்துவின் விழுமியங்களுக்காக நான் வாழும்போது எழும் துன்பங்களை மகிழ்வோடு ஏற்கின்றேனா? ஒவ்வொரு நாளும் சிறந்த முன்மாதிரியான வாழ்வால் கிறிஸ்துக்கு சான்று வருகின்றேனா? எல்லா சூழலிலும் இறைவன் என்னை வழிநடத்துவார் என்ற நம்பிக்கையில் நேர்மையான வாழ்க்கையை வாழ்கின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் கிறிஸ்துவின் விழுமியங்களுக்காக வாழும் பொழுது எழும் துன்பங்களை மகிழ்வோடு ஏற்கவும், ஒவ்வொரு நாளும் சிறந்த முன்மாதிரியான வாழ்வால் கிறிஸ்துக்கு சான்று பகரவும், எல்லா சூழலிலும் இறைவன் எங்களை வழிநடத்துவார் என்ற நம்பிக்கையில் நேர்மையான வாழ்க்கை வாழவும் வரம் தாரும். ஆமேன்.